இந்தியாவின் 2026 முதல் 27 வரை நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்று பிப்ரவரி 1, 2026 நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். நடுத்தர வர்க்கத்தினர், சம்பளம் பெறுவோர் மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்ப ஆர்வலர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் பல அறிவிப்புகள் இதில் இடம்பெற்றுள்ளன. 1. புதிய வருமான வரிச்சட்டம் 2025, இன்கம் டாக்ஸ் ஆக்ட் 2025. இந்த பட்ஜெட்டின் மிகப்பெரிய அறிவிப்பு புதிய வருமான வரிச்சட்டம் ஆகும். இது ஏப்ரல் 1, 2026 முதல் நடைமுறைக்கு வரும். வரி செலுத்தும் முறையை எளிமையாக்குவதே இதன் நோக்கம். புதிய வரி விகிதங்கள், நியூ டாக்ஸ் ரெஜிம். புதிய வரிமுறையை தேர்ந்தெடுப்பவர்களுக்கு 12 லட்சம் ரூபாய் வரை ஆண்டு வருமானம் இருந்தால் வரி தள்ளுபடி, ரிபேட் மூலம் பூஜ்ஜியம் வரி செலுத்தினால் போதும். நிலையான கழிவு, ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன். புதிய வரி முறையில் 70,000 ரூபாய் ஆகவும் பழைய வரி முறையில் 50,000 ரூபாய் ஆகவும் தொடர்கிறது. டிசிஎஸ் குறைப்பு. வெளிநாட்டு சுற்றுலா மற்றும் கல்விக்காக பணம் அனுப்பும்போது விதிக்கப்படும் டிசிஎஸ் வரி 5 விழுக்காடு முதல் 20 விழுக்காடு வரை என்பதிலிருந்து 2 விழுக்காடு ஆக குறைக்கப்பட்டுள்ளது. 2. கல்வி மற்றும் ஆசிரியர் நலன். கல்வித்துறையில் டிஜிட்டல் புரட்சியை ஏற்படுத்த இந்த பட்ஜெட் வழிவகுக்கிறது. டிஜிட்டல் ஆய்வகங்கள். சுமார் 15,000 உயர்நிலைப் பள்ளிகளில் ஆடியோ, வீடியோ மற்றும் டிஜிட்டல் உள்ளடக்கங்களை, டிஜிட்டல் கண்டென்ட் உருவாக்க தேவையான நவீன ஆய்வகங்கள் அமைக்கப்படும். ஆசிரியர் பயிற்சி. தேசிய அளவில் ஆசிரியர்களுக்கு ஏஐ செயற்கை நுண்ணறிவு மற்றும் நவீன கற்பித்தல் முறைகளில் சிறப்பு பயிற்சிகள் வழங்க நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. 3. சுகாதாரம் மற்றும் மருத்துவம். பயோஃபார்மா சக்தி. உயிரி மருத்துவத்துறையில் இந்தியாவை உலக மையமாக்க 10,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. ஆயுர்வேத கல்வி. நாடு முழுவதும் மூன்று புதிய அகில இந்திய ஆயுர்வேத கல்வி நிறுவனங்கள் அமைக்கப்படும். துணை மருத்துவம். அடுத்த 5 ஆண்டுகளில் 1 லட்சம் பாரா மெடிக்கல் நிபுணர்களை உருவாக்க புதிய திட்டம். 4. உள்கட்டமைப்பு மற்றும் போக்குவரத்து. அதிவேக ரயில், புல்லட் ட்ரெயின். நாட்டில் புதிதாக ஏழு அதிவேக ரயில் வழித்தடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் ஹைதராபாத் மைனஸ் சென்னை வழித்தடமும் அடங்கும். சரக்கு போக்குவரத்து. கிழக்கு மற்றும் மேற்கு மாநிலங்களை இணைக்கும் வகையில் புதிய பிரத்யேக சரக்கு ரயில் பாதைகள், டெடிகேட்டட் ஃப்ரெய்ட் காரிடோர் உருவாக்கப்படும். 5. விவசாயம் மற்றும் கிராமப்புற மேம்பாடு. பாரத் விஸ்தார். பாரத் விஸ்தார் விவசாயிகளுக்கு பல மொழிகளில் உடனுக்குடன் ஆலோசனை வழங்கும் ஏஐ தொழில்நுட்ப தளம். She marts. கிராமப்புற பெண்கள் தங்கள் தயாரிப்புகளை விற்பனை செய்ய she marts எனப்படும் பிரத்யேக விற்பனை மையங்கள் அமைக்கப்படும். தேங்காய் சாகுபடி. தமிழகம் உள்ளிட்ட கடலோர மாநிலங்களில் தேங்காய் உற்பத்தியை அதிகரிக்க புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் நிதி உதவி. முடிவுரை. இந்த பட்ஜெட் ஒட்டுமொத்தமாக நடுத்தர வர்க்கத்தினருக்கு வரிச் சுமையை குறைக்கவும் டிஜிட்டல் கல்வியை மேம்படுத்தவும் முன்னுரிமை அளித்துள்ளது.